மிதுன ராசிக்கான டிசம்பர் முதல் வாரத்துக்கான ஒரு சின்ன கண்ணோட்டத்தை பார்க்கலாம். இந்த வாரம் உங்களுக்கு ஒரு புது அத்தியாயத்தோட தொடக்கம்னே சொல்லலாம் பாருங்க. ஏன்னா வளர்ச்சியோட கிரகமான குரு அது உங்க ராசிக்குள்ளேயே நுழையறதால ஒரு பெரிய ஒரு நல்ல வளர்ச்சி காலம் ஆரம்பமாக போகுது. சரி, முதலாவது விஷயம், இந்த வாரத்தோட ஸ்டார் எது தெரியுமா? அது வியாழக்கிழமை டிசம்பர் அஞ்சு தான். அன்னைக்கு குரு உங்க ராசிக்குள்ள வர்றது மட்டுமில்ல, சந்திரனும் கூட சேருது. யோசிச்சு பாருங்க, இது உங்க புது யோசனைகளுக்கு கிடைக்க போற ஒரு பெரிய பூஸ்ட். அடுத்த ஆறு மாசத்துக்கு கல்வி, பயணம், எழுத்துன்னு எல்லாத்துலயுமே ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். குறிப்பா மீடியா, ஆன்லைன் வேலையில இருக்கீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு ஜாக்பாட் நாள்னே சொல்லலாம். ரெண்டாவதா, இந்த வாரத்தோட எமோஷனல் சைடு. புதன்கிழமை பௌர்ணமி வருது. இது வந்து பழைய மனக்கவலைகளை விட்டு வெளியே வர ஒரு சூப்பரான வாய்ப்பு. ஆனா வார இறுதியில கொஞ்சம் கவனமா இருங்க. சனிக்கிழமை அன்னைக்கு செவ்வாய் கிரகத்தால பார்ட்னர்ஸ் கூடயும் நண்பர்கள் கூடயும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர வாய்ப்பு இருக்கு. சோ கொஞ்சம் அமைதியா இருக்கிறது நல்லது. கடைசியா சில பிராக்டிக்கல் டிப்ஸ். உங்க வேலை, தொழில் விஷயத்துல இது ஒரு நல்ல வாரம். குறிப்பா புதன்ல இருந்து வெள்ளி வரைக்கும் சூப்பரா இருக்கும். பண வரவும் நல்லா இருக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயம், இந்த வாரம் யாருக்கும் கடன் மட்டும் கொடுத்துறாதீங்க. ஒரு சின்ன பரிகாரமா புதன்கிழமை பச்சை நிறத்திலையும் வியாழக்கிழமை மஞ்சள் நிறத்திலையும் ஏதாவது பயன்படுத்துறது நல்லது. மொத்தத்துல இந்த வாரம் ஒரு சக்தி வாய்ந்த தொடக்கம். அதனால டிசம்பர் அஞ்சாம் தேதியை சரியா பயன்படுத்திக்கோங்க. ஆனா வார இறுதியில மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க.